ஹலோ ஆல், கடைசியில் நம்ம விஜய் டிவி ஆளுங்க எப்படி இறங்கிட்டாங்க பாருங்களேன். ஏன்னா வேறு வழியே இல்லை பார்வதி, நீ ஃபினாலேக்கு வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு விஜய் டிவி ஃபுல்லாகவே வந்து இப்போது பார்வதி கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து லிட்ரலி நடக்குது. ஸோ உங்களுக்கு மகத் ஞாபகம் இருக்கா? இந்த சீசன் டூவில் வந்து இவருக்கு வந்து ரெட் கார்டு கிடச்சிருக்கு. ஸோ இவரை வந்து அந்த ஃபினாலேக்கு வந்து கூட்டின்னு வந்திருக்காங்க. இப்போ அதே மாதிரி பார்வையும் நாங்கள் கூட்டின்னு வருவோம்னு சொல்லிட்டு விஜய் டிவி ஆளுங்க வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமேட்டு பாரு வருவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தோம்ல. ஸோ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாருலாம் வரவே தேவையில்ல, அவள் வந்து ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ட்டான கேர்ள், அவளுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஷோ தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு சைடு நம்ம விஜய் டிவிக்கு வந்து மான மரியாதை எல்லாமே வந்து பாரு எடுக்கிற டிசிஷனில் தான் இருக்கும். ஏன்னா பாரு மட்டும் வரலன்னா ரொம்ப கேவலமாக போயிடும். ஆல்ரெடி கமருதீன் ஓகே சொல்லிட்டாரு ஃபினாலே வர்றதுக்கு. ஸோ இனிமேல் வந்து நம்ம பார்வை தூக்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போது எல்லாருமே வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதில் எஸ்பெஷலி விஜய் சேதுபதியே வந்து சொல்லியிருக்காராம் பார்வை வந்து கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அவரோட ரெப்புடேஷன் வேறு ரொம்பவே எஃபெக்ட் ஆகிருக்கு இந்த ஒரு ஷோனால். இப்போ யார் இவரை வந்து ரெட் கார்டு கொடுக்க சொன்னால்? தேவையில்லாமல் ரெட் கார்டு கொடுத்துட்டு எவ்வளோ டேமேஜ் பாருங்க அவருக்கு. யாருக்கு நேம் டேமேஜ்? இப்போ பாருக்கெலாம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ பாரு வந்து எல்லாரும் வந்து பாசிட்டிவாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து போல்டான பொண்ணு, அவ வந்து ஒரு சிங்கப்பெண் அந்த மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஜய் சேதுபதிக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, எவிக்ட் விஜய் சேதுபதினு சொல்லிட்டு அந்த ஒரு ஹேஷ்டேக் இருக்குல்ல, அதில் எவ்வளோ போஸ்ட் போயிருக்கு. சீசன் செவனில் கமல்ஹாசனுக்கு அப்படி தானே ஆயிடுச்சு. பிரதீப் ஆண்டனி எவிக்ட் பண்ண பிறகு அவர் அந்த சீசனை விட்டே ஓடிட்டார். ஸோ எப்படியாவது அந்த சீசன் வந்து முடிச்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு அவர் அந்த சைடே வரல, பிக் பாஸும் வேண்டாம் எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து ஒரு நெகட்டிவிட்டி. இதெல்லாம் இப்படி எஃபெக்ட் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக எஃபெக்ட் ஆகுங்க. ஏன்னா இப்போ ஒரு படம் வந்து இப்போ ஃபெயிலியர் ஆகிடுச்சு, நெகட்டிவ் ஆகிடுச்சுன்னா அதோட விமர்சனம் வேறு. ஆனால் இந்த மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோவில் கமல்ஹாசன் இங்கே வந்து அவரோட பர்சனாலிட்டி, அவரோட கேரக்டர்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தெரியுது. ஸோ அவர் யார், எப்படியெல்லாம் வந்து பேசுகிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பர்சனலாக இந்த ஹோஸ்ட் கூட நம்ம கனெக்ட் ஆகிறோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து நம்மளுக்கு வந்து பெருசாக தான் தெரியும். ஏன்னா அதுதான் வந்து பிக் பாஸ் ஷோ. ஸோ அதே ஒரு எஃபெக்ட் தான் வந்து இப்போ விஜய் சேதுபதிக்கு நடந்திருக்கு. இவர் இந்த ரெட் கார்டு விஷயத்தில் கண்டஸ்டன்ஸ் கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்கல, எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனும் கேட்கல. பார்வதியும் கமருதீனும் சொன்னபோது கூட பேச விடாமல் அவங்கள வந்து கட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு ரொம்ப திமிரு பிடிச்ச மாதிரி அந்த ரெட் கார்டை எடுத்து கொடுக்கும்போது நான் ஏதோ பெரிய உலக சாதனை பண்ணிட்டேன் அந்த ஒரு ஆட்டிடியூடில் தான் வந்து இந்த ஹோஸ்ட் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ வந்து அதுவே வந்து இவருக்கு வந்து பேக் ஃபயர் ஆகிடுச்சு. எல்லாருமே வந்து அவ்வளோ கேவலமாக வந்து திட்டுறாங்க சோஷியல் மீடியாவில் விஜய் சேதுபதியை. இனிமேல் அவரோட படமே பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு எத்தனை பேருங்க, ஏன்னா நம்ம சேனல்லே வந்து எத்தனை மெசேஜ் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஒரு எண்டு வேணும்னா பார்வதியை ஃபினாலே ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு வந்தால் மட்டும்தான் முடியும். ஆனால் பார்வதி வந்து ஸ்டார்டிங்லலாம் நோ, நான் வரமாட்டேன், எனக்கு இன்ட்ரெஸ்டடே இல்லை விஜய் டிவி மேலே அந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. கட் அண்ட் ரைட்டாக பேசியிருக்காங்க. ஸோ கமருதீனுக்கு வேறு வழி இல்லை. ஸோ அவரோட ப்ராஜெக்ட் வந்து இப்போது விஜய் டிவியை நம்ம தான் இருக்குது. ஸோ அதனால கமருதீன் வந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கமருதீன் மட்டும் வந்து பாரு வரலன்னா எவ்வளோ கேவலம் சொல்லுங்கள். இது வந்து பாருக்கு எந்த கேவலம் இல்லை, விஜய் டிவிக்கு சேனல் சைடில் வந்து செம்ம நெகட்டிவ். ஏன்னா இந்திய தொலைக்காட்சியிலே வந்து பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியில் ஒரு பொண்ணுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம் நம்ம சேனல் பண்ணது. இதை தீர விசாரிக்காம தானே கொடுத்துருக்காங்க. இப்படி பண்ணியிருக்கலாமா? அதுதானே நாங்கள் வந்து கேட்டுட்ருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து வேறு வழி இல்லை. இப்போ பார்வதி வந்தால் தான் எல்லாத்துக்குமே ஒரு எண்டு கார்டு. சீசன் டூவில் மகத்தை ஃபினாலே ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு வந்து நார்மலைஸ் பண்ணாங்க. ரெட் கார்டு கொடுத்ததெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை, எல்லாமே வந்து ரிவோக் பண்ணிட்டோம். சேனல் சைட்லேருந்து டைரெக்டாக சொல்ல மாட்டாங்க ரிவோக் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு. ஆனால் நார்மலைஸ் பண்ணுற மாதிரி மகத்தை வந்து கூட்டின்னு வந்தாங்க சீசன் டூவில் அந்த ஃபினாலேக்கு. ஸோ அது மூலமாக அதுக்கப்புறமேட்டு ஏதோ ஒரு ப்ரமோஷனுக்காக கூட மகத் வந்து வீட்டுக்குள்ளே வந்திருந்தாங்க. பிக் பாஸ் வந்து கேஷ்லாம் வந்து பேசினாங்க. ஸோ இப்போ பார்வதி ஃபேன்ஸ்க்கு என்ன தெரியுமா வேணும்? பாரு ஸ்டேஜில் வரணும், அவங்களுக்கு அந்த ஏவி போட்டு காமிக்கணும். அதுதான் நாங்கள் சொல்கிறோம். அவங்களுக்கு தேவையான ரெஸ்பெக்ட் நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர் சென்ட் ஆஃப் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ அதுதான் வந்து எங்களுடைய டிமாண்ட். வேறு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் கோப்பையை வந்து உங்களுக்குள்ளேயே மாற்றிக்கங்க. தெரிஞ்சு போச்சு அரோரா இல்லை திவ்யா, இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து நீங்கள் கோப்பையை கொடுக்க போகிறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஏதாவது பண்ணி தொலைங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் பார்வதிக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு மரியாதை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஸோ பாரு வரேன்னு ஒரு சின்னதாக ஒரு க்ளூ கிடச்சிருக்கு விஜய் டிவிக்கு. ஸோ அதுதான் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. எனவே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபினாலேக்கு இன்னும் ரெண்டு ரெண்டு நாள் தான் இருக்குது. பாரு வருவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு.